நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் தமிழகத்தின் பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போலத்தான் நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. என்ன ரொம்ப பெரிய இம்பேக்ட்ஃபுல்லான மழையாக இது இல்லையேன்னு கேட்டிங்கன்னா, இது இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காதுங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதனுடைய இன்டென்சிட்டி வேரி ஆகும். எல்லா இடங்களிலும் ஒரே அளவிலான மழையை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. இப்போ இது வலுவான மழையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை நீங்கள் முன்வைத்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் காயல்பட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அங்கே எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது இதுவரையில். புதுச்சேரி நகர பகுதிகளில் கூட கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைத்திருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு பகுதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். இப்போ இந்த காயல்பட்டுன்னு ஒரு பகுதி சொல்லியிருந்தேன் இல்லையா, காயல்பட்டினம் கிடையாது, காயல்பட்டு. இது வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த இடத்துல தான் அந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்குதான்னு கேட்டிங்கனாக்கா அந்த பகுதி மட்டும் கிடையாது, கடலூர் மாவட்டத்தினுடைய வேறு சில இடங்களிலும் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழை தான் பதிவாகி இருக்கிறது. தீர்த்தானகிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது இதுவரையில் பதிவாக இருக்கிறது. இப்பொழுது நேரத்தை நான் முதல்ல பகிர்ந்துடுறேன், இல்லைன்னா நேரம் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. இரவு பதினொன்று நாற்பது மணியாகிறது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தென் மாவட்டங்கள் டெல்டாவில் கண்டிப்பாக மழை வந்து இருக்குது. டெல்டாவில் இப்போயே காரைக்காலில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை தூறலானது போட தொடங்கிவிட்டது. மழையானது பகல் நேரத்தில் விட்டிருந்தது, காலை நேரத்தில் மழை வந்து பதிவானது. அதன் பின்னர் பகல் நேரத்தில், பிற்பகல் நேரத்தில், ஏன் மாலை நேரத்தில் கூட பெரிய அளவுக்கு மழையெல்லாம் வந்து இல்லை, சும்மா தான் இருந்தது. நைட்டான உடனே ஆட்டோமேட்டிக்காக தூறல் வந்து வர ஆரம்பிச்சிட்டு இது வந்து சகஜம்தான். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள் என்பது அந்த கடலோர பகுதிகளுக்கு ஓரளவிற்கு பலன் வழங்கக்கூடியதாக தான் இருக்கும். அதே போல் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம் என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளுக்கும் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த நாலு முக்கு, மாஞ்சோலை, ஊத்து, காக்கா காக்காச்சி அணை இந்த மாதிரியான ரீஜியன்ஸை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. இப்போ தீர்த்தானகிரியில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர், வயலமூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி கடலூர் மாவட்ட பகுதி, அங்கே முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. வடகிருஷ்ணாபுரம் இதுவும் கடலூர் மாவட்ட பகுதி தான், அங்கே முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் ஊத்தண்டி டோல் இருக்கு இல்லையா, சென்னை மாநகரனுடைய அந்த பகுதி அது கிட்டத்தட்ட எல்லைன்னு சொல்லலாம். நம்ம புதுச்சேரி வரைக்கும் போகிறோம் இல்லையா, ஈசிஆர் ரோட்டில் அங்கே சோழிங்கநல்லூர் அக்கறையெல்லாம் தாண்டினோம்னாக்கா ஊத்தண்டி டோலு, அங்கே முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. காட்டாங்குளத்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருமயிலடி மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். ஸோ டெல்டாவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு பகுதியில் முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. வளசரவாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். ஸோ சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாக இருக்குது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியில் பகிர்றது நம்முடைய நோக்கம் கிடையாது. இப்போ அடுத்து வானிலை எப்படி இருக்கும் அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் நாளை பிற்பகலுக்கு பிறகு அல்லது நண்பகல் அல்லது பிற்பகலுக்கு பிறகே ஆக்டிவிட்டிஸ் வந்து சப்ரஸ் ஆகிடும். இப்பயே சப்ரஸ் ஆகிருந்ததுன்னா ஓகே தான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ நள்ளிரவு அதிகாலை நேரம் என்பது கடலோர பகுதிகளுக்கு சில நேரங்களில் பெனிஃபிட் கொடுக்கும். அதனால் அதிகாலை நேரத்தில் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் தூறல் சாரல், ஒரு சில இடங்களில் மிதமான மழையெல்லாம் பதிவானுச்சுனாக்கா அது சகஜம்தான். அதன் பின்னர் நண்பகலை நெருங்கும் பொழுது கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். பிற்பகல் நேரத்தில் சென்னை மாநகரில் கிளியர் ஆகிடும் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். இல்லை மாலை நேரத்தில் கிளியர் ஆகிடும். எப்படியும் நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதாவது பதினேழாம் தேதி அன்று மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு மழை வாய்ப்புகள் கிடையாது. அதன் பிறகு இலங்கையில் தான் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ பதினேழாம் தேதி அன்று நம்ம டெல்டாவின் கடலோர பகுதிகளையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு பரவலான மழையாக ஒரே நேரத்தில் இது வந்து பதிவாகாது, அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், அதே போல் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ எப்படியும் நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிக பெனிஃபிட் அடையக்கூடிய பகுதியாக நான் பார்ப்பது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள், கடையநல்லூர் ராஜபாளையம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், திருநெல்வேலி மற்றும் அம்பாசமுத்திரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். அதே போல் நம்முடைய கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகள், கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நமது நண்பர் மணிகண்டன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் அப்பப்போ தெரியப்படுத்துவார். அந்தியூர் அருகில் தான் இருக்குது அவருடைய பகுதி. அவர் கூட இன்றைக்கி அலைபேசியின் வாயிலாக என்னை அழைத்து தெரிவிச்சிருந்தார். மாலை முதலே பார்த்தீங்கன்னாக்கா மழையானது பதிவாகி வருகிறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நல்ல விஷயம்தான். எப்படியோ மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ பதினேழாம் தேதிக்கு பிறகு மழை வாய்ப்புகள் என்பது கிடையாது. பனிப்பொழிவின் தாக்கம் மீண்டும் வந்து அதிகரிக்கும். பதினெட்டாம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கம் மென்மேலும் அதிகரிக்கக்கூடும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இலங்கையில் மழை வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம தென்கிழக்கு மாகாணங்களில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. திருகோணமலை, அம்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில், கழுமுனை மாதிரியான இடங்கள்ல நம்ம நண்பர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அங்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தம்புளை மற்றும் அம்பாறை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையெல்லாம் பதிவாகலாம். It depends, அந்த நேரத்தில் காற்று குவிதல் எங்கே ரொம்ப சாதகமாக இருக்கிறதோ அந்த இடங்களில் மழை பதிவாகும். இப்போ இருக்கிற அந்த கண்டிஷன்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அதாவது இத்தனை வருடமாக நான் வானிலையை உற்று நோக்கி வருகிறேன், அந்த ஒரு பாயிண்டில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான அந்த ட்ரஃப், வீக் ட்ரஃப் வந்து இந்த மாதிரி லோவர் லேட்டிடியூடில் இருக்கும்போது இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதிகள் அதிக மழைப்பொழிவை பெறும். அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்கள் மிக மிக முக்கியத்துவமாக கவனிக்கப்பட வேண்டியவை என்பதில் எனக்கு மாற்று கருத்துக்களே கிடையாது. Palpandi Palpandi five eight double zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து சார் நிலக்கோட்டை ரயின் வருமா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதுவரையில் மழை பதிவாகலையா? அது நீங்கள் மறக்காமல் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் தெரியப்படுத்துங்க. அட்லீஸ்ட் சாரல் தூறலாவது பதிவானிச்சா? ஏன்னா வந்து மேற்கு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்குது. அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கே வந்து சில இடங்களில் சாரல் மழை, தூறல் மழை மாதிரியெல்லாம் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். இதுவரையில் பதிவாகலைனாக்கா இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்குது. அதன் பிறகு மழை வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஆர்கேஎஸ்கே அப்படிங்கிற நண்பர் வந்து ராமநாதபுரம் மழை வருமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வருதாங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். சரவணன் துரைசாமி, மணப்பாறை தெற்கு பகுதியில் மழை வாய்ப்பு இந்த சிஸ்டத்தில் இருக்கா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சாரல் மழை, தூறல் மழை பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை நம்ம வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. ஏன்னா கண்டிஷன்ஸே இப்படி தான். கடலோர பகுதிகளிலே எல்லா இடங்களிலேயும் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. அதே மாதிரி இப்போ தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். மற்ற பிற இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லும்படியான அளவு, அதாவது நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோன் இருக்குது. நம்ம குறைந்த அளவு எதிர்பார்த்தோம்னாக்கா நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் Kanagaraj Khan three six double two அப்படிங்கிற ஐடியிலேருந்து Pudukkottai district Alangudi no rain அண்ணா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய விஷயம்தான். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. பட் ஆலங்குடி பகுதியில் மழை பதிவாகலை அப்படிங்கிறது எனக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் பார்க்கலாம், பதினேழாம் தேதி என்று பார்க்கலாம். அப்படி இல்லைங்கும் போது நம்ம அடுத்து நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கும் ஒரு சாதகமான அமைப்பு வருவதற்கு. S S Selvendran, Nagapattinam district எப்படி இருக்குது? நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறதே. சில பல இடங்களில் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க கிடைத்திருக்கிறது. உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காம எங்க கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். Saravanan Saravanan, Madurantakam have rain bro அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக மழை பதிவாக இருக்கக்கூடும். இந்நேரமே மழையானது பதிவாக இருக்க வேண்டும் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில். அதற்கு அருகிலெல்லாம் சில சில ரெயின் காஜஸில் ரெயின் ரெக்கார்டாகி இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. இப்போ இதுவரையில் மழை பதிவாகலைனாக்கா மேபி இப்போ நாளைக்கு பிற்பகலுக்கு பிறகு மழையானது, அதாவது பதினேழாம் தேதி அன்று பிற்பகலுக்கு பிறகு மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது குறைவு தான். லக்கில் ஃப்ளுக்கில் மழை கிடைச்சா தான் உண்டு. அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸை பொறுத்து திடீர்னு ஏதாவது ஈரப்பதமிக்க காற்று உள்ள ஊடுருவி, இல்லை கடல் பகுதிகளிலிருந்து சிறிய அளவிலான மழை மேகம் உள்ளே ஊடுருவி மழை கொடுத்தால்தான் உண்டு. மற்றபடி ஒரு ஆக்டிவான மழைக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தீபா அப்படிங்கிறவங்க வந்து ஜனவரியில் வடகிழக்கு பருவமழை போல் மழை வருமா? வராது. வடகிழக்கு பருவமழை போல் வராது, அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அந்த பருவநிலையை கொண்ட ஒரு நிலை வர வேண்டும் என்றால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் நிலை கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த கடலோர பகுதிகளில் பெர்ஃபெக்டான கன்வர்ஜென்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டிங்கனாக்கா எனக்கு தெரிந்தே நிறைய முறை நடந்திருக்கிறது. ஜனவரி மாதத்தில் ஒரு சில நாட்களில் பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து கடலோர பகுதிகளில் பதிவாகும். தொடர்ச்சியான மழை, அந்த சாரல் தூறல் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கும். திடீர்னு இன்டென்ஸான ரெயின்ஃபாலில் ரெக்கார்ட் ஆகும். பட் என்ன தான் நம்ம சொன்னாலுமே நம்ம வடகிழக்கு பருவமழை மாதிரி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் பதிவாகாது, அதற்கான வாய்ப்புகள் குறைவு. மாறி வரும் வானிலை அமைப்புகளில் எதுவும் சாத்தியமற்றதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியப்படுத்திடுவேன். நெருக்கத்தில் வரும்பொழுது அது எந்தெந்த பகுதிகளுக்கு பலன் வழங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுவேன். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள், அதுதான் சரியான நடைமுறையாக இருக்கும். ஜோ கார்ட்டூன் தமிழ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் மழை வருமா? சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக எனக்கு டேட்டாஸ் கிடைச்சிருக்குது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கு மழை வந்து பதிவாகலான்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் மாதிரி தான் இருந்தது. லாஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்டிவ் ரெயின்ஃபால் இருந்தது இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருந்தது. பெரிய அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபால் வந்து கொடுக்கல. இது கடலூர் மாவட்டத்திற்கு கணிசமான அளவு மழையை கொடுத்திருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமான மழையை வந்து கொடுத்திருக்கிறது. பிற பகுதிகளில் ரொம்ப ஆக்டிவான மழையை அது கொடுத்த மாதிரி தெரியலை. புதுச்சேரி அருகில் ஓரளவிற்கு நல்ல மழை பொழிவை கொடுத்துருக்கு. ஸோ தூத்துக்குடிக்கு இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது, அதில் எந்த அளவுக்கு மழை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். விமல்ராஜ் பல்லாவரம் ரெயின் ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ பல்லாவரத்தில் மழை பதிவாக இருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. சரண்ராஜ் நண்பா, கடலூர் மாவட்டத்தில் காலை பதினொன்று முப்பது மணிக்கு லேசான தூறல்கள் மட்டும்தான், பெரிய அளவிலான மழை கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கடலூர் மாவட்டத்தில் எந்த பகுதி அப்படிங்கிறத நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லுங்கள். ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ ரெயின்ஃபால் டேட்டாவை எடுத்து பார்த்தா கடலூர் மாவட்டம் தான் டாப்பில் இருக்குது. பார்க்கலாம். காலை நேரத்தில் எட்டு முப்பது மணிக்கு பிறகு தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து அறிவிப்புகள் வெளியாகும், மழை அளவுகள் பட்டியல் அதில் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழையும் பதிவாக இருக்கிறது. Ganesh M eight zero eight five Thoothukudi வடக்கு மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதான் bro, next twenty four hours தான் நமக்கு ஹோப். பதினேழாம் தேதி பதிவாகலைனாக்கா அதுக்கப்புறம் மறுபடியும் சாதகமான சூழல் வரும் வரையில் நம்ம காத்திருந்து தான் ஆகணும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய இயற்கையின் அமைப்பு. சிவம் பரமா, விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி வழக்கரி வாய்ப்பிற்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
வடகிழக்கு பருவமழைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கிழக்கு பகுதி, ஓ கிழக்கு பகுதினா ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டி வருமோ? பார்க்கலாம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லா இடங்களிலையும் பதிவாகுமாங்கிறத கூட நம்மளால சொல்ல முடியல. அப்படி தான் இருக்குது நிலவரம். சில இடங்களில் மழையே பதிவாகாமல் கூட போகலாம், it depends. But பொதுவாக நம்ம சொல்லும்போது தென் மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டத்தை தான் முன்வைக்கிறோம். அதில் விருதுநகர் மாவட்டமும் உள்ளடக்கம் தான். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு நிச்சயமாக ஓரளவிற்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஜெயக்கண்ணன் மருதூர், வேதாரண்யம் ஒன்றிய பகுதிக்கு தற்பொழுது மழை தேவையில்லை, ஆனாலும் இன்று சிறிதளவு பெய்தது பரவாயில்லை, இன்னும் பதினைந்து நாட்களுக்கு மழை வேண்டியதில்லை, பிறகு மழை பெய்தால் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், இதன் பிறகு நமக்கு ஒரு லாங் கேப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜனவரி மாதத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். இதற்கு இடையில் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்து அது டெல்டாவிற்கு பலன் வழங்குமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருப்பதை போன்று தான் நமக்கு தோன்றுகிறது. இலங்கை தான் அதிக பலனை வந்து அடையும். இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதிகள் இனி வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது மழை சுற்றுகளை பெற்றுக்கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் டெல்டாவில் மழை கண்டிப்பாக ரெஸ்ட்டு கொடுக்கும் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். செந்தில்நாதன் ஜி, கும்பகோணம் பகுதியில் லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் நிவாஸ் இஏஎஸ், சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை மேகமூட்டம் மட்டுமே, மழை இல்லை. ஆனால் வானிலை ரேடாரில் மேக குவியல்கள் காட்டுகிறது, ஆனால் மழை இல்லை, அது ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ரிப்ளே யாகா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை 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 ஆக்சுவலாக ரேடார் இமேஜஸை நீங்கள் எதில் பார்த்தீங்க அதுதான் நான் வந்து கேட்குறேன். ஐஎம்டியோட ரேடார் இமேஜஸா இல்லை நீங்கள் வந்து நம்முடைய விண்டி ஆப்லேயோ இல்லை வேறு எதுலையாவது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக மேகக்குவியல்கள் இருக்கிறத வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ரேடார் இமேஜஸாலே காட்ட முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் ரேடார் இமேஜஸில் ஓரளவுக்கு துல்லியமாகவே நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அதுலேயும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. இப்போ முந்நூறு கிலோமீட்டர் சர்க்கிளில் தான் ஓரளவுக்கு துல்லியமான தகவல்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கு சாலிடான இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த துல்லிய தன்மையை ரேடார் இமேஜஸில் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. மழை மேகங்களே காட்டாது, ஆனால் மழை வந்து பெய்யும். அது அந்த மாதிரி தான் அது. இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நான் கொடுக்கணும்னாக்கா நான் ரேடார்னால் என்னங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கும். சரி, அதெல்லாம் நம்ம இன்னொரு காணொலியில் பண்ணலாம், இல்லை இன்னொரு சேனலில் இன்னொரு வீடியோவே இதை பற்றி பண்ணலாம், ரேடார்னால் என்னங்கிறத. நீங்கள் பார்த்த அந்த ரேடார் படம் எது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. எந்த இணையதளத்தில் பார்த்தீங்க? ஐஎம்டியோட அஃபிஷியல் இணையதளத்தில் இருக்கிற அந்த ரேடார் இமேஜஸா, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் பார்த்தீங்களா, இல்லை விண்டி ஆப்பில் அந்த மாதிரியின் கணிப்பை பார்த்துட்டு சொல்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்கள் வழங்கியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளிலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.